World Health Care Private Limited நிறுவனம் நல்லதொரு திருப்புமுனையாக சென்னையை தலைமையிடமாக கொண்டு MMDA ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. Royal World Health Care Private Limited நிறுவனம் தந்திருக்கின்ற ஆப்பர்ச்சுனிட்டி ஒரு மிராக்கிள் ஆப்பர்ச்சுனிட்டி, கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. 40 ஆண்டுகால அனுபவத்தின் அடிப்படையில் துவக்கப்பட்டிருக்கின்ற இந்த நிறுவனம் 60+ என்ற ஒரு அற்புதமான ஃபுட் சப்ளிமெண்ட் ப்ராடக்டை, ஒரு ஜூஸை அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். 25 ஆண்டுகளுக்கு மேலாக ஜெய்ப்பூரை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கின்ற PR ஹெர்பல்ஸோடு டைஅப் பண்ணி ராயல் வேர்ல்டு நிறுவனம் மனிதகுலத்திற்கு தேவையான ஒரு ஃபுட் சப்ளிமெண்ட் ஜூஸை அறிமுகப்படுத்தியிருக்கின்றோம். Blackberry, blueberry, strawberry, kiwi, rambutan, noni, ashwagandha, brahmi, aloe vera, shilajit, apple, மாதுளை, நீம், எலுமிச்சை இது போன்ற இன்கிரீடியன்ஸ் சேர்க்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு ப்ராடக்டை கொடுத்திருக்கின்றோம். 2500 ரூபாய் மதிப்புடைய அந்த ப்ராடக்டை வாங்குவதன் மூலமாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி உங்கள் கையில் தரப்பட்டிருக்கிறது. தினமும் குறைஞ்சபட்சம் 3000 ரூபாயிலிருந்து 7000 ரூபாய் வருமானம் சம்பாதிப்பதற்கு, பயமின்றி தொழில் செய்வதற்கு, யாரையும் அணுகி பேசுவதற்கு ஒரு அற்புதமான ஒரு income opportunity Royal World Health Care Private Limited தந்திருக்கின்ற இந்த பைனரி பிளான். 2500 ரூபாயில ஜாயின் பண்ணால் தினமும் வருமானம் ஜோடிக்கு 250 ரூபாய் என்று 3000 ரூபாய் ஃபார் டே சீலிங்காக ஒரு நாள் வருமானமாக தரப்படுகிறது. 5000 ரூபாய் இன்னொரு ஐடி அதிலே நான் சேர்ந்து ப்ராடக்டை வாங்கும் பொழுது 2+1 3 ஜூஸ் பாட்டில் 7500 ரூபாய்க்கு ப்ராடக்ட் தரப்படுகிறது. மட்டுமின்றி ஒரு ஜோடிக்கு 500 ரூபாய், ஒரு நாள் வருமானமாக 7000 ரூபாய் வருமானமாக தரப்படுகிறது. டெய்லி கட் ஆஃப், மறுநாள் உங்கள் வங்கி கணக்கிலே வரவு வைக்கப்படுகிறது. இந்த ஜூஸ் மனித குலத்திற்கு தேவை. நோயால் கஷ்டப்படுகிறவர்கள், துயரப்படுகிறவர்கள், இன்றைக்கு எல்லா வீட்லையுமே ஒவ்வொரு பேஷண்ட் இருக்காங்க. சுகர் பேஷண்ட் இருக்காங்க, முட்டி வலி பேஷண்ட் இருக்காங்க, ஆஸ்துமா பேஷண்ட் இருக்காங்க, நடக்க முடியாத பேஷண்ட் இருக்காங்க, கல்லீரல் ப்ராப்ளம் இருக்குது, பேக் பெயின் இருக்குது, ஆஸ்துமா பிளட்ஜ் இருக்குது, அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது, மென்சஸ் ப்ராப்ளம் இருக்குது, தோல் நோய்கள் ப்ராப்ளம் இருக்குது. இவற்றுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு நிவாரணியாக, ஒரு சொல்யூஷனாக இந்த 60+ ஜூஸ் உங்களிடம் தரப்பட்டிருக்கிறது. இந்த ஜூஸை அறிமுகப்படுத்துவதன் மூலமாக தினமும் 3000 ரூபாய் என்றால் கூட மாதம் 90,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டி, மிராகல் ஆப்பர்ச்சுனிட்டி.
ஒரு 7,000 ரூபாய் வருமானம் என்றால் கூட ஒரு மாதத்திற்கு 30 நாளுக்கு 2,10,000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. யாருக்கும் பயப்படவானா, பணம் போட்டேன் வரல, அது இருக்குமோ கம்பெனி இருக்காதோ என்ற பயம் இல்லை. நிறுவனம் 40 ஆண்டுகால பாரம்பரியம் மிக்கவர்களால் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. எல்லோரும் எளிமையாக வருமானம் பெறக்கூடிய அளவில் இந்த பிளான் திட்டமிடப்பட்டிருக்கிறது. இங்க பைனரி இல்லை, இங்க டெய்ல் இல்லை, குரூப் பிவி இல்லை, பர்சனல் பிவி இல்லை, அந்த பிவி இல்லை, இந்த பிவி இல்லை, எந்த பிவியும் இல்லை. ரெண்டு பேரை அறிமுகப்படுத்தினால் போதும். இதற்கு அவார்டு, ரிவார்டு, டூர், மாத சம்பளம் இதுவரை யாருமே பைனரியிலே ப்ராடக்டை அறிமுகப்படுத்தாத அளவுக்கு 2,500 ரூபாய், 5,000 ரூபாய், 10,000 ரூபாய், 20,000 என்று மாத சம்பளத்தோடு உங்களுக்கு இந்த திட்டம் தரப்பட்டிருக்கிறது. தினமும் வருமானம், வீக்லி வருமானம், ரீபர்ச்சேஸ் செய்வதும் மந்த்லி வருமானம், மாத சேலரி என்று இருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஆப்பர்ச்சுனிட்டியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிறுவனம் இங்கே MMDA தலைமையிடமாக கொண்டு லீ கிளப் சிக்னலில் தான் இந்த ஆஃபீஸு. சென்னையை தலைமையிடமாக இருக்கின்ற நிறுவனத்திற்கு வாருங்கள், கேளுங்கள், தெளிவு பெறுங்கள். நன்றி, வணக்கம்.